Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கோயம்புத்தூர் பிரியாணி அரிசி பருப்பு சாதம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு உலக்கு வந்து அரிசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. நமக்கு தண்ணி அளவு சேர்க்கறது கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம அரிசி அளந்த உலக்குலேயே ஒரு படி அரிசி எடுத்தோம். இப்போ அதுக்கு வந்து காப்படி அளவு பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு கப் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியவும் 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு நம்ம டேஸ்ட்டே வந்து மெயினாக சின்ன வெங்காயமும் பூண்டு தான். ரெண்டுலேயும் 10 10 சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காஞ்ச மிளகா வந்து 3 சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு மெயினாக டேஸ்ட் கொடுக்குறதே சின்ன வெங்காயம், பூண்டு, இந்த காஞ்ச மிளகாயம் தான். அதனால இந்த மூணையுமே கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தனால 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா இந்த அளவுக்கு குலைவாக வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா 1 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 1 கப் அளவு அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்தோம். இப்போ அதுக்கு வந்து 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் குறைவா வேணும்னா இன்னொரு அரை கப் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. 1 கப் அரிசி பருப்புக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நம்ம சூடு ஆறுனா கூட வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லை ரொம்ப குறைவா இருந்துச்சுன்னா கெட்டியாயிரும், சாப்பிட முடியாது. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு தண்ணி கொதிச்சு வச்சு இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு விசில் வச்சு ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அரிசியும் பருப்பு நல்லா ஈக்குவலாக வெந்து வரும். இப்போ நல்லா 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு விசில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்து மீடியமில் வச்சு 2 விசில் விட்டுக்கோங்க. இப்போ கேஸ் நல்லா போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த டெக்ஸ்சரில் இருந்தால் தான் சாதம் வந்து நல்லாயிருக்கும். பருப்பும் நல்லா வெந்து அரிசியும் ஈக்குவலாக வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான ஒரு கோயம்புத்தூர் ஸ்பெசல் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Madurai Samayal channel subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.